கவிஞன் யானோர் காலக் கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்போன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளன் செல்வம். இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஆக்கல் அழித்தல் அளித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர்தங் கையில் சிறைப்பட மாட்டேன், செல்வர்தங் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன். செம்பொன்மணி யாரத்தொடு செல்வம் பல தரலாம், தம்பிப்படை யாவும் பல தங்கத்திரள் தரலாம். நம்பித்தமிழ் முறை பாடிடும் நலமே நிறை அண்ணன் தெம்புக்கது குறைவே, அவர் திறனுக்கது சிறிதே. செம்பொன்மணி யாரத்தொடு செல்வம் பல தரலாம், தம்பிப்படை யாவும் பல தங்கத்திரள் தரலாம். நம்பித்தமிழ் முறை பாடிடும் நலமே நிறை அண்ணன் தெம்புக்கது குறைவே, அவர் திறனுக்கது சிறிதே. கடல் பாடி மலைபாடி காதலிளம் மங்கையரின் கன்னத்தின் அழகு பாடி, கனிபாடி மலர்பாடி காகுத்தன் வைதேகி கதையிலும் சிறிது பாடி, மடல் பாடி தூதோடு உலாபாடி பிரபந்த வரிசையிலும் ஒன்று பாடி, மழை பாடி வெயில் பாடி வசந்தத்தின் இளங்காற்றில் மயல் கொள்ளும் வானம் பாடி, உடல் பாடி உடல் பெற்ற கடன் பாடி உலகத்தை ஓராதிருந்த தினமே உதவாத பாடல் பட உணராத மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே.